அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை Annamalai யை சுற்றியேதான் கடந்த சில காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. Annamalai என்ன பேசுகிறார், என்ன செய்ய போகிறார் என்பது மட்டும்தான் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. Annamalai யின் மாபெரும் எழுச்சி காரணமாக சில கூட்டணி கட்சிகள் பிரிந்து சென்றன. Annamalai மீது மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நம்பிக்கை காரணமாக காலம் காலமாக நம்மை ஆதரித்து வந்த மக்கள் எல்லாம் எங்கே Annamalai பக்கம் சென்று விடுவார்களோ என்ற பயம் பல கட்சிகளுக்கு மத்தியில் ஏற்பட்டது. இதனால் சம்பந்தமே இல்லாத குறையெல்லாம் சொல்லி விலகி போனார்கள். பாஜக பெரிய கட்சிகளை மட்டும் நம்பி தமிழகத்தில் அரசியல் செய்வதால் அதன் வாக்கு வங்கி சரிந்து போகும் என்றெல்லாம் ஆரடம் சொன்னார்கள் அரசியல் ஆர்வலர்கள். வாக்கு வங்கி அரசியலுக்காக அதுவரை திருநீர் அணிந்து கொண்டு இருந்தவர்கள் கூட பாஜகவை எதிர்க்கிறேன் பேர்வழி என்று திருநீரை அளித்தார்கள். ஆனால் Annamalai அதை பற்றி கவலைப்படுவதாக இல்லை. காரணம், அவர் ஒன்று பெரிய கட்சிகளை நம்பியோ வாக்கு வங்கி அரசியலை நம்பியோ இங்கு இல்லை. அவரை பொறுத்தவரை வாக்கு வங்கி என்பது 7 கோடி தமிழக மக்களுக்கும் தான். அவர் வேறு ஏதோ ஒரு கட்சிக்காக எல்லாம் அரசியல் செய்யவில்லை, மக்களுக்கான அரசியல் செய்கிறார். உதாரணமாக அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy தமிழகத்தில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பங்கேற்காதது குறித்து Annamalai சிறிதும் கவலை கொள்ளவில்லை. தாம் எடுத்துக்கொண்ட பணியில் அவர் பாட்டுக்கு தன் ரூட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கூட்டணி குழப்பம் எல்லாம் தேர்தல் காலம் முடிவு செய்யட்டும், நாம் நம் மக்கள் பணியை தொடர்வோம் என்று இருக்கிறார் Annamalai. இந்த சிக்னலை பாஜகவின் அனைத்து தொண்டர்களுக்கும் சேர்த்தே அவர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய பணி என்பது மக்கள் பணி மட்டுமே. கடமையை செய்வோம், பலனையும் எதிர்பார்ப்போம்.
முன்னறிவிப்பு கிடையாது. விறு விறுவிறு தண்ணி எல்லாமே போச்சு. டிவி, ஃப்ரிட்ஜ், கிரைண்டர், பொருள் எதுவுமே எடுக்க முடியல. ஒரு தகவல் கிடையாது. வருவாய்த்துறையோ காவல்துறையோ எதுவுமே தகவல்.
தலையாரி கொண்டு இந்த ஊருக்குள்ள வரவே இல்லை.
அவ்வளவு கஷ்டப்படுறோம்.
யாருமே யாருமே வரல.
இது வரைக்கும் வந்து யாரும் பார்க்கலங்க. எந்த கவுன்சிலர் யாரும் இது வரைக்கும் வரல. எல்லாமே எங்க தெரு தான் இது, எங்க தெரு. அண்ணா ஸ்கூல்ல கீழ் மாதிரி ஃபுல்லா புரிஞ்சுட்டு மேல் போறோம் இப்போ. இப்பதான் சுத்தம் பண்ணிருக்கோம்.
சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்கண்ணே.
காலையில இருந்து உங்களுக்கு ஒரு கிடாம நடந்துருக்கு.
அதான் காலையில ஆரம்பிச்ச பண்ணி இன்னும் முடிய மாட்டேங்குது.
யாருமே எதுவுமே இல்ல. நீங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லா இருக்கு. என்னைக்கு இந்த தொகுதி மாறிச்சோ அன்னைக்கு நாசமா போச்சுணும்.
எல்லாமே
இது சத்தியம்.
வீட்டு வீட்டு பட்டால இருந்து பத்திரம் வரைக்கும் யாருமே எடுக்கல.
ஏன்னா உண்மைதானே.
ஆதார் கார்டு முதற்கொண்டு எல்லாமே நிறைய பேர்
தயவு
ஏன்னா யாரும் முன்
எடுக்காம விட்டாங்க.
ஒண்ணு முதல் தொகுதியா மாத்துங்க.
தகவல் வரவே இல்லை.
எங்களுக்கு பாளையங்கோட்டை வேண்டாம்.
தண்ணி வருது அப்படி.
அண்ணன் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அண்ணன் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நம்பர் ஒன்னா இருந்துச்சு. எந்த ஒரு
திருநெல்வேலியா இருந்ததை வேண்டாம்னு கொண்டு பாளையங்கோட்டையில கொண்டு போட்டாங்க.
இப்ப யாருமே கிடையாது. என்ன நடந்ததுன்னு தெரியல. எங்களுக்கு தொகுதி மாறணும்.
முழுக்க முழுக்க நாங்க என்னைக்கு சப்போர்ட்டா தான், மாற்றமே இருக்காது.
எங்களுக்கு அண்ணன் இருக்கிற வரைக்கும் நல்ல சப்போர்ட், உதவி அவ்வளவு இருந்துச்சு எங்களுக்கு.
இதை கொண்டு சம்மந்தம் இல்லாம பாளையங்கோட்டையில கொண்டு போட்டாங்க.
ஒரு இல்ல அண்ணா, இன்னொன்னு மீட்டர் வரைக்கும் முங்கிட்டு எல்லா வீட்லயுமே மின்சாதனம் அனைத்தும் அடி வாங்கிட்டு, அனைத்தும் அடி வாங்கிட்டு.
எதுவுமே எந்த பொருளுமே எடுக்க முடியல.
காப்பாத்திருக்கு, பொருளை காப்பாற்ற முடியல.
அண்ணா, இது நெல்லை தொகுதியா இருந்ததா பாளை தொகுதியா மாத்திருக்காங்க.
அது மாத்தணும் முதல்ல.
ஆமா,
3-4 வீடு உள்ள விழுந்துட்டு. அண்ணா தயவு செய்து எங்களுக்கு பாளையங்கோட்டை தொகுதி வேண்டாம். எங்களுக்கு உங்க சப்போர்ட்ல எங்களுக்கு நெல்லை தொகுதி இணைக்கணும். எங்களுக்கு வேண்டாம்.
ஏன்னா பாளை தொகுதி வேணாம். ஒரு ஆள் பார்க்க வரல, ஒரு சிடுமூஞ்சி வரல.
ஏன்னா இது வரைக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வரல, இது வரைக்கும் வரல.
சட்டமன்ற உறுப்பினர் எங்க இருக்காரே தெரியல.
அண்ணன் வந்து நெல்லையின் செல்ல பிள்ளை, அது சொல்லக்கூடாது.
என்னைக்கு பாளை தொகுதியா மாத்தினாங்களோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இது கிடையாது.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், கொஞ்சம் தைரியமா இருங்க.
ரைட்டு ரைட்டு, சரிண்ணா சரிண்ணா.
நான் இங்கதான் இருக்கோம். வெயில் வந்தோடனே திரும்ப வர்றோம்.